பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
உழைப்பு நம்முடையது, முடிவு இறைவனுடையது. கோவையில் தொழில்துறையினருடன் துணை ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் கலந்துரையாடினார். அப்போது அவர் பேசியதாவது: ஒரே நேரத்தில் 3 மாநிலங்களுக்கு கவர்னராக பணியாற்றினேன். அதைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா மாநில கவர்னராக பணியாற்றினேன். தற்போது துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ளேன். முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது என்றுதான் நான் பார்க்கிறேன். இந்த துணை ஜனாதிபதி பதவி எனக்கு கிடைத்த தனிப்பட்ட மரியாதை அல்ல. உலகெங்கும் வாழும் ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும் நம் கொங்கு மண்ணுக்கும் கோவை மாநகரத்திற்கும் கிடைத்த பெருமையாகவே கருதுகிறேன் என ராதாகிருஷ்ணன் பேசினார்.
மன்னிப்பு கேட்டதும் மைண்ட் கிளியர். இறங்கி அடிக்க துவங்கிய விஜய், ஸ்டாலினுக்கு காட்டமான 6 கேள்விகள். கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு மாதம் வீட்டிலேயே முடங்கி கிடந்தார் தவெக தலைவர் விஜய். இறந்தவர்களின் குடும்பத்தினரை மாமல்லபுரம் ஹோட்டலுக்கு அழைத்து வர செய்து விஜய் ஆறுதல் கூறினார். கண்முன் நடந்த கொடூரத்தை மறக்க முடியாமல் தவிக்கிறேன் என பலமுறை அழுதபடி கூறினார். அவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். இதே வலியோடு கட்சியை நடத்த முடியுமா என தெரியவில்லை என விஜய் சொன்னபோது கட்சி நிர்வாகிகளும் பாதிக்கப்பட்ட சிலரும் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது, கட்சியை தொடர்ந்து நடத்த வேண்டும் என கூறினர். அதைத் தொடர்ந்து கரூர் சம்பவத்துக்கு முன்பு விட்டதைப் போல காரசாரமாக திமுக அரசை கடுமையாக விமர்சித்து விஜய் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் கூறியிருப்பதாவது: விவசாயிகள் மீது உண்மையாகவே அக்கறை கொண்டிருக்கும் அரசு என்றால் அது அவர்களின் வாழ்வாதாரத்தை காத்து பொருளாதார ரீதியில் அவர்கள் உயர்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் அரசாக இருக்க வேண்டும். மாறாக ஏழை விவசாயிகள் தங்களின் கடின உழைப்பின் வாயிலாக விளைவித்தவற்றை உரிய நேரத்தில் கொள்முதல் செய்யாமல் அவற்றை மழையில் நனையவிட்டு வீணாக்கி விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கும் ஒரு அரசை என்னவென்று சொல்வது? விவசாயிகள் தாங்கள் விளைவித்த பொருட்களை விற்று பணத்தை கையில் பார்த்து விடாமல் தடுப்பதே ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் நோக்கமாக இருந்து வருகிறதா என்கிற ஐயம் ஏற்படுகிறது. இது இந்த ஆண்டு மட்டுமில்லை, ஒவ்வொரு ஆண்டுமே இதுதான் நிலை என்கிற போது வேதனையாக உள்ளது. தொடர் மழையால் விவசாயிகளின் கடின உழைப்பால் விளைவிக்கப்பட்ட நெல்மணிகள் முதல் முறை வீணான போதே துரிதமாக செயல்பட்டு மீதமுள்ள நெல்மணிகளை தமிழக அரசு பாதுகாத்திருக்க வேண்டாமா? வெற்று விளம்பரத்திற்காக நானும் டெல்டாக்காரன்தான் என பெருமை பேசி வரும் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசிற்கு ஏழை விவசாயிகள் சார்பாக நாம் முன்வைக்கும் ஒரு சில வினாக்கள். டெல்டா விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைத்து விளைவித்த நெல்மணிகளை உரிய நேரத்தில் உரிய விலை கொடுத்து கொள்முதல் செய்யாமல் அவர்களின் வாழ்வாதாரத்தை வீணாக்கியதன் காரணம் என்ன? பருவமழை என்பது ஒவ்வொரு ஆண்டும் பெய்யக்கூடியது. இந்த பருவமழையை நம்பியே விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். அப்படி இருக்க அந்த பருவமழையினால் பயிர்கள் மற்றும் விளைநிலங்கள் சேதமடையாமல் இருக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன?
அதிக மழைப்பொழிவு இருந்தாலும் விவசாய நிலத்தில் பயிர்கள் மூழ்காதபடி அதிகப்படியான தண்ணீர் விவசாய நிலங்களில் இருந்து தானாகவே வெளியேறி நீர்நிலைகளை சென்றடைய போதுமான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளனவா? விளைவிக்கப்பட்ட நெல் உள்ளிட்ட தானியங்கள் மழையில் நனைந்து வீணாகாமல் நல்ல முறையில் பாதுகாப்பாக சேமித்து வைக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன? ஒவ்வொரு ஆண்டும் நெல்மணிகள் மழையில் நனைந்து வீணாகின்றனவே, அதை பார்த்தாவது அடுத்த ஆண்டாவது நெல்மணிகள் மழையில் நனையாமல் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எண்ணம் வரவில்லையா? இல்லையெனில் நெல் உள்ளிட்ட தானியங்கள் வீணாகட்டும், விவசாயிகளின் வாழ்வு பாதிக்கப்படட்டும், அதனால் நமக்கென்ன என்று தெரிந்தே ஒவ்வொரு ஆண்டையும் கடந்து போகிறதா இந்த அரசு? கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் நெல்மணிகள் நனைந்து வீணானதற்கும் அதை விளைவித்த விவசாயிகளின் வேதனைகளுக்கும் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைத்து விளைவித்த நெல்மணிகள் இந்த வெற்று விளம்பர திமுக அரசின் அலட்சியத்தால் மழையில் நனைந்து வீணாகி மூட்டையிலேயே முளைத்துள்ளன. அதேபோல் தமிழ்நாடு மக்கள் மனங்களில் முளைத்து வளர்ந்து செழித்து நிற்கும் அரசு மீதான எதிர்ப்பு இன்னும் வலுவாகி வெகுஜன மக்கள் விரோத திமுக ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்பப் போவது உறுதி. வடகிழக்கு பருவமழை காலம் இன்னும் நீடிக்க உள்ளது. எனவே இனியேனும் ஏழை விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கு ஊறு விளைவிக்கும் செயல்பாடுகளை உடனடியாக நிறுத்தி இனிவரும் மழையினால் நெல் உள்ளிட்ட பயிர்கள் வீணாகாமல் தடுக்க வேண்டும். அத்தோடு பருவமழையின் தாக்கத்திலிருந்து மக்களை காக்க தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விளம்பர செயல்பாடுகளாக இன்றி போர்க்கால அடிப்படையில் உண்மையாகவே மேற்கொள்ள வேண்டுமென விஜய் கூறியுள்ளார்.
விஜய் அதுக்கு ஒத்து வரலைனா கரூர் சம்பவத்தில் வழக்கு பாயும், சீமான் பரபரப்பு பேட்டி.
சிபிஐக்கு மாற்றப்பட்ட விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து தனிப்பட்ட முறையில் சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்போ அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்? என்னை பார்க்க வந்ததுனால தான் கூட்டம். அப்போ யார் காரணம்? புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்கிறார். எஃப்ஐஆர் போட்டவுடனே முன்பிணை கேட்கிறார். சிபிஐக்கு வழக்கு மாறினவுடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துட்டார். அப்போ சிபிஐ விசாரிச்சுதான் பாதுகாக்குதாங்க.
கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை மாமல்லபுரத்துக்கு அழைத்து வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் விஜய். இறந்தவர்கள் குடும்பத்துக்கு தலா 20 லட்சம் ரூபாயையும் கொடுத்தார். பிறகு எப்படி சிபிஐ விசாரணை நேர்மையாக நடக்கும் என சீமான் கேட்டார். கூட்டணிக்கு விஜய் வராவிட்டால் அவர் மீது வழக்கு பாயும் எனவும் சீமான் கூறினார்.
ஒரு வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. இப்போ விசாரணை நடக்கலை. விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து தனிப்பட்ட முறையில் சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்போ அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்? இப்போ அந்த 41 இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில் அவங்கள சந்திக்கிறேன். அவங்களுக்கு 20 லட்சம் பணம் கொடுத்துட்றேன். சந்திச்சு என்னை சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தாங்க. இது என்ன மாதிரி விசாரணையா இருக்கும்? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனாலதான் கூட்டம். அப்ப யார் காரணம்? அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்ப விசாரணை எப்படி இருக்கும்னு பார்த்துக்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் 2 பேருக்கு தான் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க.
எஃப்ஐஆர்ல இருக்கு.
ஆனா வருகை யாரோட வருகையால அங்க கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்ல இல்லை?
இல்ல, எப்படின்னா முதல் நாள் டிஜிபி ஒரு கணக்கு சொல்றாரு, 500 பேர் பாதுகாப்பு தான் இடையில திருச்சியில இருந்து எங்களால எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு.
அது அப்புறம் அது நீங்க சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரிச்சு சொல்லணும்.
இல்ல, அவரு சொன்னது, டிஜிபி சொன்னது பாதுகாப்பு.
சிபிஐ விசாரிச்சு சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. சிபிஐ விசாரிக்குதுல்ல, விசாரிச்சு சொல்லணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்கிறார், எஃப்ஐஆர் போட்டவொடனே முன்பிணை கேட்கிறார், ஆன்டிசிபேட்டட் பெயில் கேட்கிறார். சிபிஐக்கு வழக்கு மாறின உடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு. அப்ப சிபிஐ விசாரிச்சுதான் பாதுகாக்குதா?
எதுக்கு இல்ல இல்ல இல்ல, எதுக்காக பாதுகாக்க அவசியம்
நீங்க கடைசியா பாப்பீங்க.
இல்ல?
இது
விஜய பாதுகாக்க என்ன அவசியம் சிபிஐ?
சிபிஐக்கு நீங்க அந்த வழக்கை கொண்டு போறத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவோம். நீங்க வேணா எழுதி வைங்க, வரல அப்படின்னா என்ன
பாஜக கூட்டணிக்கா?
இல்ல ட்ரம்போட
ஆனா போலீஸ் மேல எந்த
பாஜகவினுடைய பிடியில் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளலாமா? பொருள் முற்றிலும்
வெளியில இருக்காரா இல்லையாங்கிறது இல்ல, என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி வச்சுக்கங்க. நான் கேட்கிற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தம்பி விஜய் அங்க வந்ததுனால தானே கூட்டம். அந்த கூட்டத்துல அவரை பார்க்க வந்த நெரிசல்ல தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாமா?
இருக்கா இல்லையா? இருக்கா இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் அவர் பேர் இல்ல.
இருக்கா இல்லையா? நான் கேட்கறது அந்த குற்றத்துல இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா, சம்பந்தம் இருக்கா இல்லையா?
இல்ல, அப்புறம் தமிழக அரசும் எஃப்ஐஆர் போட்டுருக்கணும்ல, அவரை ஏவனா போடுங்களா, ஏன் போடல?
அதான் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா ஸ்டாலின்கிட்ட கேளுங்க.
சீமானுக்கு இதுவரை ஓட்டு போட்டவர்கள் அடுத்த ஆண்டு விஜய் பக்கம் தாவுவார்கள் என கணிப்புகள் கூறும் நிலையில் நடிகன் பின்னால் செல்பவர்கள் போகட்டும் என தடாலடியாக கூறினார் சீமான்.
நடிகனை நேசிக்கிறவன் என் ஆள் இல்லை, அங்கிட்டு போ. நாட்டை நேசிக்கிறான்ல அவன் என் ஆளு, இங்கிட்டு வா. புரியுதா? வ.உ. சிதம்பரனாருங்கிற என் பாட்டேன், பாரதியார் பாட்டேன், தேவநேய பாவாணர் என் தாத்தேன், இப்படி பெரிய பெரிய மேதைகள் பிறந்த நிலத்துல ஒரு திரைக்கவர்ச்சியில ஓடுறது ஒரு அசிங்கம்தான், ஒரு அவமானம் தான். ஆனா அதை என்ன பண்றது? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும். பேசிட்டு இருக்காங்க.
போட்டியில இருக்கு. மீண்டும் வந்து ஆளுங்கட்சிக்கு தான்
அது சும்மா தம்பி, அதுக்கு சாதகமாக வரும் பாதகமாக இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. மக்கள் மனநிலையில மாறுதல் வந்ததுன்னா எந்த கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வீழ்த்துவாங்க. என் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அரசியல் வந்து நல்ல ஆட்சி உருவாகணுங்கிற எண்ணம் உருவாகிருச்சுன்னா மாறுதல்.
நெல்லையில் அப்படி எந்த காட்ஃபாதரும் இல்லை, அன்புமணி இல்லாததை சொல்கிறார். தென் மாவட்ட கனிம வள கொள்ளைக்கு காட்ஃபாதராக ஆளும் கட்சி பெரும்புள்ளி ஒருவரும் அவரது குடும்பத்தினரும் உள்ளதாக கூறப்படுகிறது. தென் மாவட்டங்களில் நடக்கும் கனிம வள கொள்ளையின் மதிப்பு 1000 கோடிக்கும் அதிகம். இந்த உண்மைகள் அனைத்தும் முதல்வர் ஸ்டாலினுக்கு தெரியும். ஆனால் அமைதி காக்கிறார் என பாமக தலைவர் அன்புமணி பரபரப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். இதுகுறித்து சபாநாயகர் அப்பாவு விளக்கமளித்தார்.
எல்லாருக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் பத்திரிகையாளர்கள் ராத்திரி ஒரு சம்பவம் நடந்தா விடிய விடிய அலைஞ்சு அதை போய் என்ன செய்வீங்க, எடுத்து சேகரித்து கொண்டு கொடுப்பீங்க. எனக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. ஒரு பிரச்சனைனா நான் அங்கே போய் நின்றுவேன். நம்ம முதல்வருக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. ஒரு சம்பவம்னா ராத்திரியே போகிறாங்க. அதே மாதிரி அவருக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. காலைல எப்போ எழும்பணும்னு ஒரு கணக்கு இருக்குது. எப்போ சாப்பிடணும், எப்போ உறங்கணும்னு அவங்க ஒரு ஷெட்யூல் வச்சுருக்காங்க. எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணணும் ஷெட்யூல் இருக்குது. எத்தனை மணி நேரம் ஷெட்யூல், அந்த ஷெட்யூல் படி நடக்கு. நன்றி.
சார் சட்டமன்ற நேரலை ஒளிபரப்பு எப்ப சார் ஆரம்பிக்கும்?
சார், அன்புமணி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு சார். அன்புமணி வந்து நேற்று ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, தென் மாவட்டங்கள் ஃபுல்லாமே குவாரிகள் ஃபுல்லாமே செயல்படுறது வந்து காட்ஃபாதரா நீங்க செயல்படுறீங்க அப்படி ஒரு மறைமுக உங்களுக்கு குற்றச்சாட்டு பண்ணியிருக்கிறாரு.
அப்படி நீங்கள் இல்லாத சொல்லுங்க. நான் 96லேருந்து அரசியலில் இருக்கிறேன். இந்த மாவட்டத்தில் இந்த அப்பாவு என் தொகுதியில் தான் நிறையா கோரி இருக்குது. ஒரே ஒரு கோரி அப்பாவு, அப்பாவு மகன், சொந்தக்காரன் வச்சிருக்காண்டி சொன்ன அவன் இல்லாத ஒருத்தர் சொன்னால் அவர் வந்து நீங்கள் இப்போ அவர் என்ன குறிப்பிட்டு சொல்லலை, நீங்கள் சொன்னதா சொல்கிறீங்க. 3 எம்எல்ஏக்கே அசம்பிளியில் அங்கீகாரம் கேட்டாங்க. அந்த கோபத்தில் சொன்னாலும் சொல்லியிருக்கலாம், நீங்களே சொல்லியிருக்கலாம்.
சார், முழு நேர சட்டமன்ற ஒளிபரப்பு எப்ப சார் ஆரம்பிக்கும்?
அது அசம்பிளி நடக்கும்போது நாங்கள் சொல்லுவோம்.
விஜய் கொடுத்த 20 லட்சம் ரூபாய் திருப்பி அனுப்பிய கரூர் பெண், பின்னணியில் திமுகவினரா? கரூர் சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்தது நாட்டையே உலுக்கியது. சம்பவம் நடந்த உடனே விஜய் சென்னை திரும்பினார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் இழப்பீடு தொகை வழங்குவதாக அறிவித்தார். ஆனால் கரூர் சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறவில்லை என அரசியல் கட்சிகள் கடுமையான விமர்சனம் செய்தன. அதன் பிறகு பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடியோ காலில் ஆறுதல் கூறிய விஜய் அறிவித்தபடி இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் அவரவர் வங்கிக் கணக்குக்கு அனுப்பப்பட்டது. விஜய் கரூர் வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஒரு மாதம் ஆகியும் பாதுகாப்பு காரணங்களால் அவரால் செல்ல முடியவில்லை. இதை அடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த 110 பேரை மாமல்லபுரத்தில் உள்ள ஹோட்டலுக்கு வரவழைத்து விஜய் ஆறுதல் கூறினார். கரூர் சம்பவத்தில் இறந்த கோடாங்கிப்பட்டியைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரின் மனைவி சங்கவி மாமல்லபுரம் செல்லாமல் புறக்கணித்தார். விஜய் கொடுத்த இழப்பீடு தொகை 20 லட்சம் ரூபாயையும் திருப்பி அனுப்பியுள்ளார். அதற்கான காரணத்தை அவரே விளக்கினார்.
என் பேர் சங்கவி. என்னோட கணவர் வந்து பேர் ரமேஷ். அவர் வந்து போன மாதம் வந்து கூட்ட நெரிசலில் விஜய் மீட்டிங்க்கு போய் இறந்துட்டாருங்க சார்.
அவர் இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்காக ஆறுதல் தெரிவிக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது ஆறுதல் தெரிவித்து பணம் எங்களுக்கு வந்து கொடுக்குறேன்னு தான் சொல்லல. அவர் வந்து டைரெக்டாக வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறேன்னு தாங்க சார் சொல்லியிருந்தாரு.
என்ன கை வச்சு?
நாங்கள் வந்து ஆறுதலை தான் சார் பெருசாக எதிர்பார்த்தோம். எங்களுக்கு வந்து பணம் பெருசு கிடையாது. நாங்கள் இந்த மாதிரி கூட்டத்துக்கு இன்னைக்கு போகல, அவங்க கூப்பிட்டுருந்தாங்க, நாங்கள் போகல. ஆனால் எங்களுக்கே தெரியாமல் எங்கள் பேரை 3 பேர் மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க.
ம்.
எங்களோட ரிலேட்டிவ்னு சொல்லி அவங்க போயிருக்காங்க.
ம். யாருன்னு தெரியல அது.
யாருன்னு தெரியல எங்களுக்கு.
ம்.
அவங்களுக்கு ஆக்சுவலாக நாங்கள் யாரையுமே அனுப்பல.
ம்.
ஆனால் எங்களோட பேரை அவங்க வந்து தவறாக உபயோகப்படுத்தியிருக்காங்க 3 பேர்.
ம். ம். ம்.
நாங்கள் வந்து ஆறுதலை தான் பெருசாக எடுத்தோம்.
ம்.
நாங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க சார் இன்னைக்கு என்ன.
ம்.
அதனால நான் வந்து ஆறுதல் தான் எனக்கு பெருசாக எதிர்பார்க்கறேன் சார். நான் பணத்தை வந்து எதிர்பார்க்கல. பணத்தினால வந்து என் உயிரை, எங்கள் கணவனோட உயிரை வந்து யாராலும் திருப்பி கொடுக்க முடியாது.
இப்போ நீங்க பணம் திருப்பி அனுப்பிச்சிட்டீங்களாம்மா?
ஆமாங்க சார், இந்த மாதிரி தகவல் எனக்கு வந்துச்சு. என் பேரை மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க தகவல் தெரிஞ்சாலே நான் போய் பணத்தை இன்னைக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேங்க சார்.
ம். எவ்வளோ பணம்?
பேங்க்ல 20 லட்சம் பணம் போட்டிருந்தாங்க.
ம்.
ஆனா வந்து அவர் நேர்ல வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சு போறதா தான் முதல்ல சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதனால நாங்க அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா 20 லட்சம் பணம் போட்டப்ப சொல்லவும் இல்லை, அவங்க போட்டுட்டாங்க. இன்னைக்கு அவர் நேர்ல வருவாருன்னு எதிர்பார்த்தா அவர் வரல.
ம்.
எங்களை வர சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து நேர்ல வரணும், நாங்களா போக விருப்பம் இல்லை. எந்த கூட்டத்துக்கு, ஏன்னா என் கூட்டத்துக்கு போய் தான் என் கணவர் இறந்துட்டாருங்க சார். மறுபடியும் எந்த கூட்டத்துக்கும் நாங்க போகல.
ம்.
சங்கவி மாமல்லபுரத்துக்கு செல்லாத போதும் ரமேஷின் தங்கை பூபதி, அவரது கணவர் அர்ஜூன், ரமேஷின் சின்ன மாமனார் பாலு ஆகியோர் மாமல்லபுரம் சென்று விஜயை சந்தித்து திரும்பியுள்ளனர். சங்கவி இழப்பீடு தொகையை திரும்ப கொடுத்ததற்கு திமுகவினர்தான் காரணம் என சங்கவியின் உறவினர் பாலு பேசும் ஆடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ரமேஷுக்கு நான் சின்ன மாமனார். அவங்க அக்காவும் அக்கா வீட்டுக்காரரும் 3 பேர் தான் வந்தோம். ஆனால் வந்து நாங்கள் போன போட்டால் எடுக்கலை, அந்த பாப்பா பேசலை. அப்புறம் அவங்க அக்கா வீட்டுக்காரர் போட்டு பேசினாரு, அப்பயும் எடுக்கலை. அப்புறம் நீங்கள் போகிறதுனா போங்கன்னு சொல்கிறாங்க மாதிரி சொல்கிறாரு அவரு. இப்போ திடீர்னு பேட்டி கொடுத்துருக்கிறதுனால வந்து எனக்கே வந்து ஒன்றும் புரியல. ரெண்டாவது இன்னைக்கு கட்சிக்காரன் எதிர்கட்சிக்காரன் நம்ம இன்னைக்கு திமுககாரன் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி இது புகார் இது பண்ணியிருக்காங்கன்னு மாதிரி மிரட்டி இது பண்ணி சொல்கிறாங்க. நாளைக்கு எங்கள் உயிருக்கு இப்போ பாதுகாப்பாங்கிறது நான் என்ன ஒன்றும் புரிய மாட்டேங்குது சார். சரி ரைட்டு, அப்படியே அவங்க தெரியலன்னு இருக்கட்டுங்க. கிழமை என் செல்லுக்கு தான் பேசுனாங்க சார், இந்த மாதிரி பணம் அனுப்பிச்சிருக்கிறேன் வந்துருச்சான்னு பார்த்துட்டு மறுபடியும் நியூஸ் சேனல்லேருந்து கொடுத்து கூப்பிட்டு பேசுனாங்க. ஒரு சாட்டை அனுப்பிச்சி விடுனாங்க, நான் தான் கூப்பிட்டு பேசினேன். அப்புறமேட்டு தான் இவங்க வந்துருச்சுன்னு சொல்லி அந்த சாட்டை அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஆயிடுச்சு. அது நம்ம இன்னைக்கு வந்ததுனால இவங்ககிட்ட சொல்ல, நேற்றுக்கு நம்ம விஜய் கட்சிகள்லேருந்து வந்து அவங்க திருச்சியிலேருந்து மாவட்ட செயலாளர் இன்னொருத்தர் வந்துட்டார் சார், தொட்டியத்தினுடைய செயலாளர் ஒருத்தர் கோபின்னு. இதெல்லாம் விடிய காலையில் 5 மணிக்கெல்லாம் வந்துடலாம் சார். கரூர் 4:30 5. குழந்தைக்காக நீங்களாவது வாங்க அப்படின்னு அவங்க வந்து நம்மளை இன்னைக்கு ரொம்ப நேரமாக இருந்து மத்தியானம் 3-4 மணி நேரம் மேலே இருந்து ப்ரெஸ் அவங்க வாங்க பிரச்சனை இல்லை பேசிக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னதுனால சரின்ட்டு நாங்கள் வந்துட்டோம் சார். ரெண்டாவது அந்த பாப்பா இப்போ இப்படி கொடுத்துருக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. 10 கிலோமீட்டர் சார். நம்ம நெரூர் சதாசிவம் கோயிலுக்கு போகல, ஏன்னா கரூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் ஊர் சார். என்ன ஒன்று சார், கோயம்பள்ளிங்கிற சார் இருந்தால் அவங்க எல்லாம் அழுதுட்டு இருந்தனால அந்த ஃபோன் நம்பர் பூரா என் நம்பரில் தான் கொடுத்தேன் சார். எல்லாருமே எனக்கு தான் ஃபோன் பண்ணி விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க கூட கூப்பிட்டு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி வர சொல்லி என்கிட்ட கூட பேசுனாங்க. கட்சியிலேருந்து பேசுனாங்க சார். இந்த மாதிரி அனுப்பிச்சி விட்டேங்க, நீங்கள் எங்களுக்கு பார்த்து சொல்லுங்கன்னா 2 தடவை பார்த்து சொல்கிறேன் சார்ன்ட்டு அப்புறம் இவங்ககிட்ட பேசிட்டு அப்புறமேட்டுக்கு சொன்னதுக்கு தான் நான் அப்புறம் அவங்களுக்கா கூப்பிட்டு நானாக பதில் சொல்லிட்டேன் சார். சொல்லிட்டேன். வீட்டுக்காரரு அக்கா, இறந்து போனவரோட அக்காவும் அது குழந்தை தானுங்களே. சரி விடுதலை சார், நம்ம கட்சியிலேருந்து விஜய் கட்சியிலேருந்து கூப்பிட்டாங்கன்ட்டு நாளைக்கு குழந்தைக்கு எதிர்காலத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. நான் தரேன் சார், எனக்கு ஒன்றும் இல்லை சார். அவங்க ரெண்டாவது நீங்கள் கேட்குற மாதிரி உங்க எப்போ நாளும் மிரட்டிட்டு இருக்கானுங்க. இப்போ ஒரு வாரம் 10 நாளாக பக்கம் மிரட்டிட்டு இருக்கானுங்க. அப்போ நீங்கள் வந்து எங்களுக்கிட்ட கூப்பிட்டு சொல்லணும், நாங்கள் நாட்டி பணத்தை கூட ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்றோம் சொல்லலாம்ல சார். இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி அவங்க சொல்லலாம் இல்லைங்க. நமக்கு எனக்கு இதில் என்ன சார் 10 பைசா பிரயோஜனம் கிடையாது சார். 200 இருந்தாலும் என் கை காசு தான் அன்னையிலேருந்து இன்னைக்கு ஆகிட்டு இருக்கலையே நான் அவங்ககிட்ட போய் 10 பைசா இன்னைக்கு இது வரைக்கும் கேட்கல சார். நான் எம்கா கட்சிக்காரன் தான் சொல்கிறாங்க. பேர் இல்லை சார். நம்ம அந்த ஏரியா இருந்து எங்கள் ஏரியா வந்தால் நமக்கு தெரியும். 6 கிலோமீட்டர்னால அந்த இங்கே நாளைக்கு போனால் தான் அது என்னங்கிறது தெரியும். ஆ சரி சார். நாளைக்கு இப்போ திமுக கட்சிக்காரன் நம்மளையும் ஆள் வச்சு அடித்தானா நாளைக்கு என் குடும்பத்தை பார்க்குறேன். எனக்கு இன்னொரு பையன் ஒருத்தர் இருக்கான் சார், கல்யாணம் பண்ணுற வயசு. என்ன பண்ணுறேன்னு இப்போ எனக்கு எங்கள் பாப்பாவே போகும்போதே சத்தம் போட்டுச்சு, நீ எல்லாம் எதுக்குப்பா போகிறேன்னு சொல்லிச்சு. மருமகனும் சத்தம் போட்டார், எங்கள் மருமகன்.
வேகமாக இறங்கும் தங்கம் விலை, நகை பிரியர்கள் குஷியோ குஷி. சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தில் அதிக முதலீடு செய்வதால் இந்த ஆண்டு துவக்க முதலே ஆபரண தங்கத்தின் விலை கிடுகிடுவென ஏறியது. கடந்த 17ஆம் தேதி வரலாறு காணாத அளவுக்கு ஒரு சவரன் தங்கம் ரூபாய் 97,600 உயர்ந்தது. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக தங்கம் விலை ஏறிய வேகத்தில் இறங்குகிறது. தமிழகத்தில் இன்று காலை ஒரு சவரன் ஆபரண தங்கம் விலை 1,200 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ரூபாய் 90,400க்கும் ஒரு கிராம் ரூபாய் 11,300க்கு விற்பனையானது. மாலையில் மேலும் 1,800 ரூபாய் சரிந்து ஒரு சவரன் ஆபரண தங்கம் 88,600 ரூபாய்க்கு விற்பனையானது. ஒரு கிராம் தங்கம் 225 ரூபாய் குறைந்து ரூபாய் 11,075க்கு விற்பனையானது. காலையில் 1,200 ரூபாயும் பிற்பகலில் 1,800 ரூபாயும் என ஒரே நாளில் 3,000 ரூபாய் குறைந்தது. தங்கம் கடந்த 11 நாளில் ஒரு சவரனுக்கு 9,000 ரூபாய் குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இது நகை பிரியர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எட்டாவது ஊதிய குழு பரிந்துரைகள் மத்திய அரசு முக்கிய அறிவிப்பு. 1.2 கோடி பேருக்கு வந்தது நல்ல செய்தி. மத்திய அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் ஆகியோரின் சம்பளம், படிகள் மற்றும் பயன்களை மறு ஆய்வு செய்ய மத்திய அரசு கடந்த ஜனவரியில் எட்டாவது ஊதிய குழுவை அமைக்க ஒப்புக்கொண்டது. அதன்படி எட்டாவது ஊதிய குழு தலைவராக ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் நியமிக்கப்பட்டார். குழுவின் பகுதி நேர உறுப்பினராக பெங்களூரு IIM கல்வி நிறுவன பேராசிரியர் புலா கோஷ் இருப்பார். மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை செயலாளர் பங்கஜ் ஜெயின் இக்குழுவின் உறுப்பினர் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர்களின் நியமனங்களுக்கு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை குழு இன்று ஒப்புதல் அளித்தது. இது சுமார் 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் 69 லட்சம் ஓய்வூதியர்களின் சம்பள உயர்வுக்கு வழிவகுக்கும். பரிந்துரைகளை இந்த குழு 18 மாதங்களில் மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கும். மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதிய திட்டங்கள், அரசாங்க நிதியில் ஏற்படும் தாக்கம், விலைவாசி உயர்வுக்கேற்ப படிகள் வழங்குதல் முதலானவை குறித்து இந்த குழு பல்வேறு தரப்பினருடன் ஆலோசித்து பரிந்துரைகளை உருவாக்கும். பொதுவாக புதிய ஊதிய குழு பரிந்துரைகள் 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை செயல்பாட்டுக்கு வரும். ஏழாவது சம்பள குழு பரிந்துரைகள் கடந்த 2016 ஜனவரி 1 நடைமுறைக்கு வந்தன. எட்டாவது குழுவின் பரிந்துரைகள் எப்போது அமலுக்கு வரும் என கேட்டதற்கு, குழுவின் இடைக்கால அறிக்கை வந்ததும் எந்த தேதியில் அமல்படுத்துவது என முடிவு செய்யப்படும் என மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார்.